Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு எப்போ பார்த்தாலுமே சட்னி, சாம்பார் இது மாதிரி நம்ம அதையே மாற்றி மாற்றி சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி இப்படியே அரைச்சிக்கிட்டு நம்ம அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் ஆயிருக்கும். நம்ம சாம்பாரும் நம்ம பெரும்பாலும் சாம்பாரும் வச்சு நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ பருப்பு இல்லாமல் இது சட்னியும் இல்லை சாம்பாரும் இல்லை, இது ஒரு சைடிஷ் வந்து. இந்த சைடிஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான பொருள் தான் எல்லாமே போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மஞ்சள் பூசணிக்காவை நான் கொஞ்சோண்டு அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பாதி தான், இது ஒரு கீத்து வாங்கிட்டு வந்தேன், அதில் பாதி தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இது ரெண்டும் இது காய், இது ரெண்டும் இதுதான் போட போகிறோம் மெயினாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பூண்டு வந்து இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு நான் செய்ய போகிறேன். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சிக்கங்க, உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே. பச்சை மிளகா காரத்துக்கு நான் ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு வந்து நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று அரிஞ்சு வச்சிருக்கேன். கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக ஜீரகம் தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா ஒன்று ஒன்று வச்சிருக்கேன். தனி மிளகாத்தூள், உங்களுக்கு இந்த தனி மிளகாத்தூள் போட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து போட வேணாம். காரம் உங்களுக்கு பச்சை மிளகாவே போதும் ஓகேனா நீங்கள் போட தேவையில்லை. ஆனால் கா இது எனக்கு காரம் தேவைன்னு நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் தாளிக்கிறதுக்கு கடுகு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. எண்ணெய் நம்ம ஊற்றி தாளிக்க போகிறோம், உப்பு போட போகிறோம், தண்ணி, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து வாங்க பார்க்கலாம். குக்கரில் தாங்க நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதனால் நான் குக்கர்லேயே தாளிச்சிடுறேன். இப்போ வந்து நான் வீட்டில் நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வச்சுருக்கீங்களோ அதே ஊற்றிங்க, வதக்கிற அளவு ஊற்றிங்க. கடுகு போட்டுடலாங்க, ஜீரகம், காஞ்ச மிளகா நான் அப்படியே தான் முழுசாக போடுறேன், பூண்டு, வெங்காயம் போட்டுறேங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடுறேன். கல் உப்பு தாங்க போடுறேன், போட்டுறேன். பச்சை மிளகாவும் இதில் போட்டுறேன். கொஞ்சம் தக்காளி வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். காரத்தூள் போட்டுறேங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இது போட்டுடலாம். உருளைக்கிழங்கு இதையும் போட்டுடலாம். இதையும் வதக்கிடலாம்.
இப்போ வதங்கிடுச்சு நல்லா, போதும். ஏன்னா நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இதுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ஆ போதுங்க. ஏன்னா வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம போட்டிருக்கிறது தக்காளி எல்லாமே ஆல்ரெடி நல்லா வதங்கிடுச்சு. அதனால தண்ணி ரொம்ப வைக்காதீங்க. இது சாம்பார் கிடையாது, நமக்கு சட்னி மாதிரி தான் இருக்கும். அதனால தண்ணி இது முழுகிற அளவுக்கு போதும் உங்களுக்கு. இப்போ எல்லாமே போட்டாச்சு. நம்ம குக்கரில் வந்து மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். மூணு விசில் வச்சிடறேன். இப்போ வந்துட்டு நான் அந்த பாருங்க விசில் வந்துட்டு ப்ரெஷர் அடங்கிடுச்சு, எடுத்துடலாம். இந்த பாருங்க, இப்போ நல்லா வந்து உருளைக்கிழங்குலேருந்து எல்லாமே நல்லா வந்துருங்க. நல்லா வந்துச்சு. குக்கரில் போட்டால் எப்படி வேகும், நல்லா சூப்பராகவே வந்துருச்சு. இப்போ மத்து இருந்துச்சுன்னா மத்து வச்சு நம்ம இப்படி கடைஞ்சி விட்டுறலாம். நல்லா அப்படி பருப்பு கடையோம்னா அதுமாதிரி கடைஞ்சிடலாங்க. ஏன்னா உங்களுக்கு மஞ்சள் பூசணிக்காய் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு கடையிறதுக்கும் ஈஸியாக வந்துடும். இப்படி நல்லா இதை கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா இதை வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. நீங்கள் இதை மாதிரி வந்துட்டு மத்து வச்சு கடைங்க, இல்லைன்னா கரண்டி வச்சா கூட நல்லா கடைஞ்சிடலாம். இல்லை மண் சட்டி வச்சுருந்தீங்கன்னா நம்ம கீரை மசி க கடைவோம்ல, அதே மாதிரி கடைஞ்சி எடுத்துங்க. ஈஸியாகவே கடைஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், சட்னி மாதிரியே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அழகா நல்லா அது மாதிரி கடைஞ்சி விட்ருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இந்த மஞ்சள் பூசணிக்காய் இந்த உருளைக்கிழங்கு இதான் போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் வந்துட்டு கரண்ட்டு இது மாதிரி இல்லாத சமயத்தில் வந்துட்டு மிக்சி இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். நம்ம இது மாதிரி செய்யலாம். நீங்கள் டக்குன்னு கேட்கலாம், இதில் ஏங்க பருப்பு போட்டால் கொஞ்சம் சாம்பார் அப்படிங்கிற மாதிரி கேட்காதீங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.